போன வீடியோவில் கோல்டு சைக்கிள் பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க மேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எல்லாருக்கும் இந்த முட்டி வலி, கால் வலி, டிப்ரெஷன், அப்புறம் ஆன்சைட்டி அந்த மாதிரியான இதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கு ஏதாவது நம்ம ஹீலி ஆப்பில் ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கா மேம்?
ஆமாம், கட்டாயமாக இருக்குது.
ஓ ஓ அற்புதம், சூப்பர்.
ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வலிக்குது அப்படின்றத சொல்லிட்டு வராங்க இல்லையா?
ஆ ம் ஆமாம் மேம். ம் ம்
ஸோ முக்கியமாக ஸ்டார்டிங் ஆஃப் the இதுவே பார்த்திங்கன்னா வலின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்.
திடீர்னு எனக்கு வந்து முதுகு வலிக்குது, இல்லைன்னா நாள்பட்ட வலியாக இருக்கும்.
ம்
பேக்கு பார்த்திங்கன்னா க்ரானிக் பேக் பெயினாக இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப வருஷமாக வந்து ஏதோ ஒரு ச தசை நார் வந்து ஒரு டிஸ்டர்ப் ஆகிருந்தாலோ, இல்லைன்னா இந்த டிஸ்க்கு ப்ராப்ளம் ஆயிருந்தாலும் அந்த பேக் பெயின் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லைனாலும் வந்து நெக்கில் வந்து அவங்களுக்கு நெக்கு இது பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஆஃப் the spinal இதுலேயும் அங்கேயும் வந்து வலி இருந்துகிட்டே இருக்குன்றதை சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வலிகளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். இல்லை எனக்கு வந்து தூக்கம் வரலை, தூக்கம் வந்து ஒரு மணி நேரம் தான் தூங்குறேன், ரெண்டு மணி நேரம் தான் தூங்குறேன், தூக்கம் வந்து ஒரு கண்டினியூவாக இல்லை அப்படின்றதுக்கும் அது நம்ம சரி பண்ணுறதுக்கும் வந்து இதில் தனியாக ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியாத அவங்க வந்து ஒரு டிப்ரெசிவ் மோடுக்கு போயிட்டாங்க, என்ன பண்ணுறது, எப்படி வர்றது, அதாவது சொல் பார்த்தீங்கன்னா இந்த சில பேருக்கு வந்து டிப்ரெஷனில் இருக்கிறோன்றதே தெரியாது இருக்கும்.
தெரியாது. ஆமாம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம் அது
இல்லைன்னா போ பார்த்தீங்கன்னா கடைக்கு போனால் ஏதாவது வாங்கிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ ஸ்ட்ரெஸ்ஸு,
என்னன்னே வந்து அவங்களுக்கு சொல்ல தெரியாமல் இதெல்லாம் செஞ்சால் ஏதோ தனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிப்பாங்க. ஆனால் அது வந்து உள்ளே வந்து அவங்களுக்குள்ள ஸ்ட்ரெஸ் அதிகமாகிட்டு இருக்கிறதால அது பேலன்ஸ் பண்ண தெரியாமல் என்ன செய்கிறோன்ற ஒரு ஆக்ஷனே வந்து கிளாரிட்டி இல்லாமல் வந்து அதை அதை அப்படியே கண்டினியூவாக செஞ்சால் நல்லாயிருக்கும்ன்ற மாதிரி நினச்சிப்பாங்க. ஸோ அதுக்கும் வந்து நம்ம வந்து அந்த டிப்ரெஷனை குறைக்கிறதுக்கும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் ஆங்ஸைட்டின்றதை நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஒரு டேர்ம் சொல்லுவாங்கள்ல ஆங்ஸைட்டின்னு, எதுக்குன்னா படப்படப்பு இருக்குது, அந்த என்ன என்னன்னே தெரியல, திடீர்னு வந்து ஒரு படப்படன்னு பால்பிட்டேஷனாக இருக்குது, ட்ரிகர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கும் சரி பண்ணுறதுக்கு இருக்குது.
படப்பரப்பு
ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஃபேக்டர்ஸை வந்து கிளியர் பண்ணுறதுக்கும் ஈச் ப்ரோக்ராம்ஸாக கொடுத்துருக்காங்க. இப்போ அதை தான் நம்ம வந்து லோக்கல் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம்.
ஒரு டாபிக் இது. ஓகே மேம்.
ஸோ இப்போ இந்த லோக்கல்,
இதில் எத்தனை எத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது மேம் இதில்?
ஆமாம், இந்த லோக்கல் வந்து பெயின் சைட் ப்ரோக்ராம்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எயிட் ப்ரோ சப் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். இப்போ நம்ம ப்ரீவியஸாக கோல் சைக்கிளை வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, செவன் ப்ரோக்ராம்ஸ் சப் ப்ரோக்ராம்ஸ் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இதில் வந்து eight sub programs வந்து இதில் இருக்குது.
செவன் ப்ரோக்ராம்ஸ் பார்த்தோம். ஆ ஆமாம். இதில் Eight sub programs
இதில் வந்து பெயின் இல்லைன்னா லோக்கல் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் இருக்கிற ஒன்று ஒன்றும் எது சார்ந்து இருக்குன்றதை நம்ம இப்போ வந்து தெளிவாக பார்க்கலாம்.
தெளிவாக சொல்லிடுறீங்களா மேம்?
ம் ஓகேவா?
Okay ma'am.
So இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ரானிக் பெயின்ன்றதை பார்க்க போகிறோம்.
இப்போ முதல்ல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் மேம்? க்ரானிக் பெயின் பற்றி பார்க்க போகிறோம்.
ஸோ அதே மாதிரி தான் இப்போ க்ரானிக் பெயின் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த ப்ரோக்ராமை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த க்ரானிக் பெயின்ற ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணால் அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ க்ரானிக் பெயின் இருக்குது எங்கே வேணாலும் உடம்புல இருக்கலாம் இல்லையா? அப்போ இவங்க என்ன இந்த மாதிரி இதில் கொடுக்குறாங்கன்னா, சில பேருக்கு வந்து தலை வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்தாலோ, இல்லை கழுத்து பக்கமாக வலிக்குது அப்படின்னாலும் அந்த பிக்சரில் வந்து வேற ஒரு எலக்ட்ரோடு, இப்போ ப்ரீவியஸாக நம்ம வந்து வேற ஒரு எலக்ட்ரோடு வந்து காட்டி எப்படி பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு தனியான எலக்ட்ரோடு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி கா காதில் வந்து கிளிப் பண்ணிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதே நேரத்தில் நமக்கு வந்து எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல பஞ்ச் பண்ணிவிட்டு அந்த இதுலேருந்து அந்த எலக்ட்ரோடை வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணுறது சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்கிரிப்ஷன்லேயே இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து உங்களுக்கு இதில் வந்து காட்டுறேன்.
ம்.
இப்போ இந்த டிவைஸ் இந்த எலக்ட்ரோடோட அந்த ப்ரீவியஸ் எலக்ட்ரோடை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ளக் பண்ணியிருக்கோம். இந்த இது என்ன பண்ணணும், இப்போ வந்து உங்களை இதுலன்னா இந்த கம்மல்லாம் ரிமூவ் பண்ணிடணும்.
ஆஹா.
கம்மல்லாம் ரி ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டோடைய ரெண்டு காதுலையும் தனித்தனியாக இதை வந்து ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் இதோட எட்ஜஸ் என்ன பண்ணணும்னா இந்த இதில் வந்து டிவைஸில் வந்து ப்ளக்இன் பண்ணிடணும்.
காதலையும் நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஓகே மேம். இதே மாதிரி ஆ கனெக்ட் பண்ணிட்டு ம்
ஸோ இதை கனெக்ட் பண்ணிட்ட பிறகு இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அப்போ அந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது என்ன உங்களுக்கு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூட இந்த இதுவும் சொல்லிடுறேன். இப்போ இந்த க்ரானிக் பெயினோடைய இன்னொன்று ஒரு இது எப்படி யூசேஜ் பண்ணலாம் அப்படின்னா, இது இந்த மாதிரி வந்து தனியாக வந்து கிடைக்கும், தனியாக இதிலே வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுவும் வந்து எலக்ட்ரோட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது. இப்போ சப்போஸ் வந்து இந்த நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயும் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து கையில் வலின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு எங்கே வலிக்குதோ அந்த இடத்துக்கு ரெண்டு மேலேயும் கீழேயும் இதை வந்து நம்ம இது பண்ணி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் இந்த எலக்ட்ரோடை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ரன் பண்ணி காட்டணும். ஸோ அந்த பர்பஸ்க்கு இந்த இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எலக்ட்ரோட்ஸ் இதை வந்து இந்த பின்னை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயின், அதாவது முன்ன சொன்ன மாதிரி ரொம்ப கழுத்து வந்து வலிச்சிக்கிட்டே இருக்குது, என்னால் நெக்கை வந்து தூக்கி இது பண்ண முடியல, ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னாலும், இல்லை அந்த மாதிரி ஃப்ரோசன் ஷோல்டராக இருக்குது, அங்கே வந்து எனக்கு ரொம்ப கை வந்து பெயின் வந்து கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்குது, பெயின் ரெடியூஸே ஆக மாட்டேங்குதுனாலும் அந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து இதை போட்டுக்கலாம்.
நெக் பெயின்
ஸோ எப்படி இதை மாடு மாற்றிக்கணுன்றதுக்கு தான் எய்தர் இந்த எலக்ட்ரோடை எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, இல்லை வேறு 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 எலக்ட்ரோட்ஸ் யூஸ் பண்ணிக்கிறதுன்றது நம்ம சொன்னோம். ஸோ யார் யாருக்கு யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா, எங்கெல்லாம் உடம்புல பெயின் இருக்கோ அவங்களாமே அதை வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ரன் பண்ணலாம். க்ரானிக் பெயின் அப்படின்னாவே நேம்லேயே உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ரொம்ப வருஷமாக பெயின் இருக்குது அப்படின்றதுக்கு வந்து க்ரானிக்காக இருக்கிறது இது பண்ணலாம்.
பெயின் இருக்கு, க்ரானிக் பெயினுக்கு. ம்.
இல்லை எனக்கு இம்ம இப்போ தான் எனக்கு தற்சமயத்துக்கு ஏதோ அடிபட்டுடுச்சு அப்போனாலும் யூஸ் பண்ணலாமானாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பயப்பட வேணாம். க்ரானிக் பெயின் பேருக்குனாலும் அது நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ வந்து எனக்கு திடீர்னு ஒரு இடத்துல இடிச்சுக்கிட்டேன், கை வலிக்குது, அது இல்லைன்னா திடீர்னு சுளுக்கு வந்துருச்சு அப்போ வலிக்குதுனாலும் அப்போவும் அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ யூஸ் பண்ணும்போதும் இப்போ நீங்கள் வந்து வெளியில் இருக்கீங்க, எனக்கு இந்த இதில் போட்டுக்க முடியல, எனக்கு இமீடியட்டாக வந்து கொஞ்சம் ரிலீஃப் வேணும்னா பிரேஸ்லெட்டை வச்சும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பண்ணாலுமே உங்களுக்கு செல்லுலார் லெவலில் தான் போகிறதால அதுலேயும் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வந்து திடீர்னு வந்து எனக்கு உள்ளங்காலில் வலிக்குது, இல்லை வந்து என்னுடைய முட்டியில் வலிக்குது, எனக்கு தைஸில் வலிக்குது அப்படி இருக்குது, இல்லை எனக்கு வந்து வயிறு வலிக்குது, தலை வலிக்குது, எங்கே இருந்தாலுமே இந்த க்ரானிக் பெயின் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கு தான் இதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதிலே வந்து நெக்ஸ்ட்டு வந்து க்ரானிக் ஜாயிண்ட் பெயின்னு இருக்கும். இப்போ ரெண்டாவதாக வந்து க்ரானிக் ஜாயிண்ட் பெயின், இதை நம்ம கிளிக் பண்ணோன்னா அதுவும் வந்து காட்டும். ஸோ இது என்ன காட்டுது, க்ரானிக் ஜா அதாவது க்ரானிக் பேக் பெயின் இது தானே போட்டிருக்கு இல்லையா, பேக் பெயின்.
பேக் பெயின், ஆமாம் மேம்.
ஆமாம், இது வந்து மெயினாக அந்த பிக்சரே உங்களுக்கு வந்து பிக் பார்க்கும்போதே புரிஞ்சிடும் எதுக்காக தேவைப்படும். இது வந்து க்ரானிக் பேக் பெயினுக்கு.
பேக் பெயினுக்கு
இப்போ சொன்னோம்ல ஸ்பைனில் வந்து எங்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்கும், சில பேருக்கு வந்து எல் ஒன் எல் டூ சொல்லுவாங்க, இல்லைன்னா முக்கால்வாசி பேருக்கு L four L five சொல்லுவாங்க, டிஸ்க் பல்க பல்ஜாக இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா டிஸ்க் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் சொல்லுவாங்க.
டிஸ்க் bulge. ம்.
இப்போ வந்து ஸ்பைனல் கார்டில் திடீர்னு பார்த்தீங்கன்னா சேக்கரல் போன் அந்த பின்னாடி இருக்கிற டிப் ஆஃப் the இதுக்கும் வந்துட்டு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. முக்கால்வாசி பேருக்கு உட்காரவே முடியல, ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருந்தால் அந்த டிப் ஆஃப் the போனில் வலி இருக்குது அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எங்கே வலியாக இருக்குது, ஸ்பைனில் எங்கே வலியாக இருந்தாலுமே இந்த ப்ரோக்ராமை நம்ம செலக்ட் பண்ணி ரன் பண்ணலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டியூரேஷன் டுவெண்ட்டி மினிட்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் அந்த பிக்சர்லேயே வந்து இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுறதுக்கு அந்த இந்த இதோடைய இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது பிக்சரில் கொடுத்துருக்கு. சப்போஸ் வேணும்னா ரொம்ப க்ரானிக்காக இருக்குன்னா இந்த டிவை இந்த இதை வந்து எலக்ட்ரோட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக நம்ம பிரேஸ்லெட் போட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது யூஸ் பண்ணுறதால என்ன ஆகும் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் இது ரன் ஆகுது அப்படின்னா இப்போ இமீடியட்டாக ஒரு சாதாரணமான வலியாக இருக்குன்னா இமீடியட்டாக ஒரு டூ ஹவர்ஸ்லேயே கூட நல்ல ஒரு ரிலீஃப் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இல்லைன்னா நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ரன் பண்ணியும் பார்க்கலாம். அதாவது இப்போ ஒரு உங்களோட பெயின் ஸ்கேலை நீங்களே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து ஒன் டு டென் பெயின் ஸ்கேலில் உங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து எவ்வளோ தூரம் அந்த பெயின் இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது, டென்னில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரன் பண்ணி பாருங்கள். அது எவ்வளோ தூரத்துக்கு ரெடியூஸ் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த பெயின் ஸ்கேலை நீங்கள் மார்க் பண்ண முடியும். அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி திரும்ப வந்து இது ஒரு ஒரு ஒன் டைம் இல்லை ஒரு டூ டைம்ஸ் வந்து ஒரு நாளைக்கு ரன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு நெக்ஸ்ட் டே ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இதை ரன் பண்ண ரன் பண்ண, ஏன்னா ஃப்ரீக்குவன்சியில் நம்ம ஒர்க் பண்ணுறதால ஒரு ஒருத்துக்கும் ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது, யாருக்கு என்ன மாதிரி இருக்குதுன்றதை நம்ம வந்து கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து சொல்லுவோம். அதுக்கேற்ற மாதிரி ரன் பண்ணும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே மேம்.
நம்மளா வந்து கண்ணா இது நான் பண்ணிகிட்டே இருக்கேன், இதில் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லை, அதனால் பயந்துக்க வேண்டியதில்லை. ஆனால் கண்டினியூஸாக தேவையா அப்படின்றதுக்கு வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து சஜஸ்ட் பண்ண முடியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த ப்ரோக்ராம் ரன் ஆன பிறகு அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ஸோ இதுலேயே ஒரு நல்ல ரிலீஃப் வந்து அவங்களுக்கு தெரியும்.
ஓ, ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் மேம். இப்போ ரொம்ப நேரமாக நம்ம உட்காரோம்ல, உட்கார்றதுனால பேக் பெயின் வருது இல்லை மேம், அப்போ கூட நம்ம இந்த லாக் பேக் பெயினோட ஆப் யூஸ் பண்ணிக்கலாம்?
ம் ஆமாம் ஆமாம் இந்த ப்ரோக்ராம் சப் ப்ரோக்ராம் வந்து நம்ம கட்டாயமாக பேக் பெயின் உட்காந்துட்டே இருக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை வந்து ட்ராவலில் இருக்கிறவங்க, நிறைய ட்ராவல் இருக்கும்போது பேக் பெயின் வந்து அவங்களும் சொல்லுவாங்க, ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறோம், லைக் கார் ட்ரா கார் ட்ராவல் பண்ணுறவங்க, இல்லைன்னா வந்து ஃப்ளைட் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் நெக்கு வந்து இதுவாக இருக்குது, பண்ண ரொம்ப சிரமமாக இருக்குன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டைம்லேயும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சில பேருக்கு வந்து இது க்ரானிக்காக இருந்துகிட்டே இருக்குது, ரொம்ப நாள்பட்ட வலியாக இருக்குதுன்னா அவங்க கொஞ்ச நாளைக்கு கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த பெயின் ரெடியூஸ் ஆகும். ஸோ இந்த ஒரு ப்ரோக்ராம் மட்டுமே இல்லாத வேறு வேறு ப்ரோக்ராம் அடிஷ்னலாகவும் நம்ம இதோட வந்து சேர்த்து ச சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த ப்ரோக்ராமும் ரன் பண்ணும்போது இப்போ ப்ரோன கோல் சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிலாக்ஸு சொல்லியிருந்தோம், ரிலீஸு சொல்லியிருந்தோம், பேலன்ஸு சொல்லியிருந்தோம்.
ஆமாம், ரிலீஸ் சொல்லியிருந்தோம். ஆமாம், கேரு எனர்ஜி இது சொல்லியிருந்தோம்.
ஸோ அப்போ வந்து இந்த ப்ரோக்ராம் கூட அந்த ப்ரோக்ராமையும் நம்ம சேர்த்து ரன் பண்ணுறதுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். அப்படி ரன் பண்ணும்போது என்ன ஆகும்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து ரெக்கவரியை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஓகேவா?
Okay ma'am.
இப்போ அடுத்ததாக இதுலேயே பார்த்தீங்கன்னா டூத்துக்கான ப்ரோக்ராம். இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இதில் டூ டூத்து அந்த ஜாக்கில் இருக்கிற ப்ராப்ளம்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு இங்கே வந்து ப்ரோக்ராம் இருக்குது. அப்போ அது என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்கிற குழந்தைங்களாகட்டும் இல்லை வயசானவங்கட்டும் இந்த வின்டர் டைம்லாம் பார்த்திங்கன்னா பல்லு வலி வருது அப்படின்றத சொல்லுவாங்க.
ஆமாம், டூத் பெயின் வருது. ஆமாம்.
டூத் பெயினாக இருக்குது, இல்லைன்னா ஸ்வெல்லிங் ஆகிடுது, இந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து ரூட் கனால்லே வந்து ப்ராப்ளம் இருக்குது, டூத்துக்குள்ளேயே வந்து இந்த இதுவாக இருக்குது, என்னது.